ஹாய் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்னோடய டூ டேஸ் vlog தான் பார்க்க போகிறீங்க. ஸோ என்னோட early morning four A M routine என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இன்றைக்கி எனக்கு வந்து லீவுங்க. அதனால் இன்றைக்கி நான் பூரியும் பொட்டேட்டோ மசாலும் பண்ணியிருந்தேன் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்க்கு. அண்ட் நான் வந்து அது கூடவே வந்து சாதம் வந்து மீதம் இருந்தது. ஸோ அதில் தயிர் போட்டுட்டு பழைய சாதம் வந்து மிக்சியில் அடித்து வச்சாச்சு. அதியாவுக்கு பூரி கொடுத்தாச்சு. இன்றைக்கி கேட்சப் டிவியில் நான் தேடி கண்டுபிடிச்ச மூவி வந்து இதுதான். இது என்ன மூவின்னு நான் சொல்ல மாட்டேன், குட்டி கேம் விளாட்லாம். இது என்ன மூவி அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா, இந்த சீன் வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா கமெண்ட்ஸில் அது என்ன மூவின்னு நீங்கள் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி அவ்வளோ வேலை இருந்தது. ஸோ வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு நான் வந்து அப்படியே கிச்சன் வந்து அலங்கோலமாக தான் இருந்தது. ஸோ இது எல்லாத்தையும் நான் வந்து கடகடன்னு க்ளீன் பண்ண போகிறேன். இன்றைக்கி லன்ச் ஸ்பெஷல் என்ன அப்படின்னா தக்காளி ரசம் அண்ட் எக் கறி. இதுதான் வந்து நம்ம வீட்டில் இன்றைக்கி ஸ்பெஷல். நான் வந்து டைமர் செட் பண்ணிட்டேன் தேர்ட்டி மினிட்ஸ்க்கு. ஸோ என்ன நானே சேலஞ்ச் பண்ணிக்கிறேன். தேர்ட்டி மினிட்ஸில் இது எல்லாத்தையும் கடகடன்னு எடுத்து வச்சிடணும். அண்ட் கூடவே வந்து நான் ரசமும் வந்து பண்ணி முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணியிருக்கேன்.
தேர்ட்டி மினிட்ஸ் டைமர் வந்து முடிச்சாச்சு. ஸோ வந்து நமக்கு ஆல்ரெடி நான் குழம்பு பண்ணி வச்சாச்சு. அண்ட் ரசமும் இங்கே நான் ரெடி பண்ணி வச்சாச்சுங்க. அதியா வந்து எனக்கு சைடில் அப்பளம் வேணும், அப் பொரிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தா. ஸோ இங்கே வந்து நான் அதுக்குள்ளே இன்ஸ்டன்ட் பாட்லேயும் ரைஸ் வந்து சூடாக வச்சாச்சு. ஸோ அப்பளம்க்கு வந்து நான் பொரிச்சு எடுக்க போகிறேன்.
But Courtney says every time. Mmm. <laughs> There's a crack right here.
It's okay, Mama.
And there's a hole in the middle. Wait, why is there a hole over here? There's a crack right here, and there's a hole right here. Look.
அதியாவுக்கு ஒரு ஆசை, அப்பளம் பொரிக்கும் போது அவளுக்கு ஃபேவரட் ஐட்டம்லாம் நான் எதாவது பண்ணுறேன்னா, இப்போ அப்பளம் பொரிக்கிறது, பூரி சுடுறது, இது மாதிரினா வந்து பக்கத்தில் வந்து நின்றுப்பா. அதே மாதிரி சப்பாத்தி தேய்க்கும் போது ஸோ அவள் வந்து நானும் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு எடுத்து கொடுக்கறது, அது மாதிரி வந்து அதியா ஹெல்ப் பண்ணிகிட்ருப்பா. இன்றைக்கி நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்ததுங்க. ஸோ சாயந்தரம் வந்து கடலக்காய் வேக வேக வைக்கலாம் அப்படி சொல்லிட்டு இதுதான் இன்றைக்கி எங்களுக்கு ஸ்நாக்ஸ். ஸோ ஆதியாவுக்கு இது ரொம்ப பிடிக்கும். ஸோ எனக்கும் வந்து இந்த மாதிரி ஸ்நாக்ஸ்லாம் ரொம்ப பிடிக்கும். கடலக்காய், அதுக்கப்புறம் வந்து கார்ன்லாம் வந்து வேக வச்சு சாப்பிடும்போது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் மழை பெய்யும் போது கார்ன்லாம் சுட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அண்ட் நெக்ஸ்ட் டே வந்து ஸ்கூல் இருந்தது. ஸோ மார்னிங் வந்து ஃபோர் ஏஎம்கே நான் எழுந்துட்டு உடனே வந்து நான் ஃபஸ்ட்டு பண்ணுற விஷயம் என்னென்னா டீ வைப்பேன். ஸோ டீ குடித்தா வந்து கொஞ்சம் நல்லா ஒர்க் பண்ணலாம். ஏன்னா கடை கடன்னு ஸ்பீடாக ஒர்க் பண்ணலாம். தூக்கம்லாம் அதுக்குள்ளே எனக்கு போயிடும் டீ வச்சு முடிக்கிறதுக்குள்ளே. அண்ட் பக்கத்தில் சைட்லேயே வந்து நான் ஏதாவது இன்றைக்கி மெனு என்னவோ அதுக்கு தகுந்த அப்படி தாலோ இல்லை வந்து ஏதாவது ஒரு பருப்போ அது மாதிரி சைடில் குக் ப்ரெஷ் குக் போட்டேன்னா அது பாட்டுக்கு ரெடி ஆகிடும்.
ப்ரஷ் பண்ணிட்டு வந்துட்டு ஒரு கிளாஸ் வாட்டர். அதுக்கப்புறம் தாங்க நான் டீ குடிக்க ஆரம்பிப்பேன். நிறைய பேர் வந்து four A M early morning routine அந்த மாதிரிலாம் வந்து பண்ணியிருப்பாங்க. நிறைய தமிழ் vlogs, Hindi vlogsலலாம் பார்ப்பேன். அவங்க மார்னிங் எழுந்துட்டு பால்கனியை ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் உட்காந்துட்டு காஃபி குடிச்சிட்டு ரிலாக்ஸ் பண்ணிட்டு போவாங்க. பட் நான் வந்து வெளியிலலாம் பேக்யார்ட்லாம் இந்நேரத்துக்கு போனேன்னா ஃபுல்லாக வந்து நம்மளை பயமுறுத்துகிற மாதிரி க்ரியேச்சர்ஸ் தான் இருக்கும். நிறைய வந்து தவளை இருக்கும், அப்புறம் வந்து பூச்சிங்க நிறையா இருக்கும். நேரத்துக்கு இயற்கையை ரசிக்கிற மூட்லாம் எனக்கு இருக்காது சுத்தமாக. நான் ஃபஸ்ட்டு டிவி முன்னாடி உட்காந்துட்டு டீ குடிச்சிட்டு ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு ஷோ போட்டு விடுவேன். இல்லை ஏதாவது வழக்கம் போல் ஏதாவது மூவி போட்டுட்டு அந்நேரத்துக்கு கூட ஹெட்ஃபோன் மாட்டி யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாமல் சமைச்சிட்டு கடற்கடன்னு கிளம்புவேன். பாசிப்பருப்பு குழம்பு, கத்திரிக்காய் சாப்ஸ், ரைஸ் இது வச்சுட்டு கிளம்பி வந்துட்டேன். அண்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி த்ரீ ஆகுது. இப்போ கூட வந்து கொஞ்சம் இருட்டாக தான் ஆகுது. ஸோ இன்றைக்கி எனக்கு ட்ரைனிங் தான் இருந்தது. பசங்களுக்கெல்லாம் லீவ் தான். ஈவினிங் வந்ததுமே கடற்கடன்னு வேலை செய்ய ஆரம்பிச்சாச்சுங்க. நாளைக்கு சமைக்க வேண்டியதுக்கு தேவையான காயெல்லாம் வந்து கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணியாச்சு.
Her sister.
கொஞ்சம் பிஸியான டே தான். ஸோ அதியாவை கிளாஸில் கொண்டு போய் விடணும். அதனால தான் நான் சீக்கிரம் வந்ததுமே வந்து மீல் ப்ரிப்ரேஷன் எல்லாம் பண்ணிவிட்டு நைட்டு டின்னருக்கும் வந்து ஓரளவு கட் பண்ணி வச்சுட்டு நான் கோயிலுக்கு வந்தாச்சு. ஸோ மனசு கஷ்டமாக இருந்தாலும், குழப்பமாக இருந்தாலும், சந்தோஷமாக இருந்தாலும் நான் முதல்ல போகிறது வந்து கோயிலில் சாமிக்கிட்ட போயிட்டு ஒரு பிரார்த்தனை பண்ணிட்டு வந்துடுறது தான். வந்ததும் டின்னர் வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. ஸோ இன்றைக்கி மஷ்ரூம் குழம்பு தான் பண்ண போகிறேன். ஸோ வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா இதெல்லாம், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு கொஞ்சம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் நான் இதில் மசாலா அரைச்சி தான் ஊற்ற போகிறேன். ஸோ தேங்காய், வெங்காயம், பட்டை, கிராம்பு, பெப்பர் இதெல்லாம் நான் ஆல்ரெடி வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெயில் வதக்கியிருக்கேன். ஸோ அதை போட்டு அரைச்சி தனியாக எடுத்து வச்சுட்டேன். அண்ட் இதில் மசாலா வந்து பெருசாக ஒன்றும் இல்லை, மஞ்சத்தூள், மல்லித்தூள் இது மட்டும்தான் நான் போட்டிருக்கேன்.
அதுக்கப்புறமா மஷ்ரூம் போட்டு அதிலேயே வதக்கிட்டு கொஞ்சமாக லைட்டாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அரைச்சி வச்ச மசாலாவையும் போட்டு கொதிக்க வச்சா முடிஞ்சது. ஸோ மஷ்ரூம் கிரேவி தான் வந்து இன்றைக்கி நைட்டு எங்கள் வீட்டில் டின்னர். சைடில் பார்த்திங்கன்னா சப்பாத்தி ரெடி பண்ணியிருக்கேன். உங்களுக்கு மனசுக்கு குழப்பமாவோ கஷ்டமாவோ இல்லை சந்தோஷமாவோ இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கமெண்ட்ஸில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் எபிசோடில் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். Thank you, bye bye, take care.